மேன்மையான இடத்துக்கு நேரா கொண்டு போகாது, உயர்வான இடத்துக்கு நேரா கொண்டு போகாது, அக்கினி கடலில நரகத்துல கொண்டு போய்விடும். மனிதனுக்கு பயப்படுகிற பயம் கண்ணியை கொண்டு வரும் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, வசனம் சொல்லுகிறது, உன்னுடைய பயம்தான் உன் அநேக பிரச்சனைகளுக்கு முதன்மையான காரணம். யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் பயந்தது அப்படியே நடந்துருச்சான். பயம் பயம் இல்லாம நின்றுப்பான் அப்படின்னா அது நடந்திருக்காது. நீங்க நிறைய நேரத்துல பயந்து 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 வாழ்க்கையில பயந்து பயந்து நிக்கிறோம்ல, பயந்தாங்க நிறைய பிரச்சனைக்கு காரணம். பயந்தாங்க அநேக குடும்பத்துல தடையை கொண்டு வருது. பயந்தாங்க அநேக வாழ்க்கையில பிரச்சனையை கொண்டு வருது. யோபு தெளிவா சொல்றாரு, நான் பயந்தா மாதிரியே நடந்துருச்சு.